Guys, Hunter Audios ஈரோடுங்க. இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு 5.1 ஆம்பிளிஃபையருங்க. ரிமோட் கிட், அதாவது என்னென்னா டால்பி அட்மாஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ரிமோட் கிட் ஆம்பிளிஃபையருங்க. இதோட ஃப்ரண்ட் லுக் இதுதான். ரெண்டு கண்ட்ரோல், ஒரு மாஸ்டர், ஒரு ஃபங்க்ஷனு, என்கோடர் இருக்கும். அப்புறம் டிஸ்பிளே பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து பிக் டிஸ்பிளே வரும். இதில் நம்ம ஃப்ரண்டில் வந்து மேட் அண்ட் பிளாக் அந்த கிளாஸ் டைப் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா நமக்கு அந்த பட்டன்ஸ் வந்து சதுரமாக வந்துடும். எக்ஸ்ட்ரா பட்டன்ஸ் மற்ற இதில் இல்லாத மாதிரி பட்டன்ஸ் வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் ஆன் ஆஃப் சுவிட்சு எல்லாமே வந்துடும். நேம் வேணும் அப்படின்னாலும் நம்ம இதில் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வேணும் அப்படிங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 10 இன்ச்சு சப்புக்காகவும் லெஃப்ட் ரைட்டில் ஒரு 8 இன்ச் யூஸ் பண்ண போகிறாங்க. இது 12 இன்ச்சே யூஸ் பண்ணலாம், பட் நம்ம வந்து ஒரு 10 இன்ச்சுக்காக கொடுக்குறோம். ஓகேங்களா? இதில் வந்து என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இம்ரானிக்ஸ் கிட் யூஸ் பண்ணியிருக்கோங்க. இம்ரானிக்ஸ் கிட் வந்து கொஞ்சம் big display with back side பார்த்துட்டிங்கன்னா ஆப்டிக்கல் கொயாக்சியல், அப்புறம் ஏஆர்சி டால்பி அட்மாஸ் சப்போர்ட்டடோடு வருதுங்க. இது இந்த ஆம்பிளிஃபையர் நீங்கள் தனியாக வந்து ரிமோட் யூஸ் பண்ணணும் அப்படிங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன் அப்படின்னா இதில் நீங்கள் HDMI use பண்ணக்குள்ள டிவியோட மெர்ஜ் ஆகிக்கும். இந்த கிட்டு வந்து அதில் கனெக்ட் ஆகிரும். நீங்கள் டிவி ரிமோட் யூஸ் பண்ணிங்கன்னாவே இதில் வால்யூம் வந்து ஏறும் இறங்கும், எல்லா ஃபங்க்ஷனும் வந்து ஒர்க் ஆகும். அப்புறம் இதில் போட்டிருக்க ஐசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5200 தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். 943 காம்போ தான் யூஸ் பண்ணியிருக்கோம் 5 சேனலுக்காகவும். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். செப்பரேட்டாக ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு ஃபேனு, நம்ம 4 ஃபெட்டுக்கு ஒரு ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 10 இன்ச் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த 4 ஃபெட்டே போதுமானது. ஒரு 12 இன்ச் அப்படின்னு போகக்குள்ள நம்ம வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக யூஸ் பண்ணுவோம். குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபீட் 8 ஃபீட்டு அந்த மாதிரி போவோம். ஸோ அப்படி போகக்குள்ள நல்லாயிருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வந்து நம்ம மேக் பண்ணுறோம், சூப்பராக இருக்கும். நம்ம இதுக்கு உண்டான டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம வந்து இதில் வந்து ஒரு 28 வோல்ட் ஒரு 8 ஆம்பியர் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கும் ரிசல்ட் வைஸ். இதில் நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் மோஸ்ட்லி தேவையில்லை, டிலேக்காக தான், அந்த டப் சவுண்டுக்காக தான் யூஸ் பண்ணுவோம். இந்த வோல்டேஜ் உள்ளே போவோம் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக. ஏன்னா அப்படின்னா நாங்கள் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்குள்ள தான் ஃபியூஸ் வந்து யூஸ் பண்ணி நம்ம வெளியில் வந்து நம்ம ஸ்பீக்கருக்கு இன்புட்டில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இதில் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒன்று தேவையில்லைங்க. இதில் நம்ம பவர் சப்ளைக்காக யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒயர்ஸ் எல்லாமே அப்படின்னா பியூர் காப்பர் 1 ஸ்கொயர் mm தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சப்வூஃபர் அவுட்புட்டுக்குமே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஹெவியான 1 ஸ்கொயர் mm தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் then separate line எடுத்திருக்கோம். ஸோ கிரவுண்ட் வந்து காமனாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ ரிசல்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இதில் மெட்டல் டையோடு யூஸ் பண்ணியிருக்கோங்க. 10,000 MFTயில் 63 வோல்ட் கெப்பாசிட்டர் ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரிசல்ட் வைஸ் சூப்பராகவே இருக்குது. கஸ்டமர் இடத்துல மாட்டி நம்ம செக் பண்ணி பார்த்தாச்சு, நம்ம வீட்லேயும் செக் பண்ணிட்டோம். ஸோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஆம்ப்ளிஃபையர்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாம் இதில் வாரண்டி வைஸ் கொடுக்குறோங்க. யாரும் கொடுக்காத மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ 3 இயர் வாரண்டி இருக்குது. அது எப்படி அப்படின்னா ஐசி பேஸ்டு, நம்ம பட்ஜெட் பேஸ்டுங்க. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க. என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு 12 இன்ச்சு சப்வூஃபர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து நாம் தனியாக ஒரு 25 வோல்ட்டு, ஓகேங்களா, 26 வோல்ட் 10 ஆம்பியர் கொடுத்தீங்கன்னா ஒரு 10 × 26 அப்படி பார்க்கக்குள்ள 260 வோல்ட்டு, அதாவது 260 வாட்டேஜ், சாரி வாட்டேஜ் வந்து அவுட்புட் கிடைக்குங்க. அதுதான் வந்து ஒரு சப்வூஃபர். நாம் 5 சேனல் 100 வாட் IC use பண்ணுறதுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா சேனல்லையும் 100 வாட்ஸ் கிடைக்காதுங்க. கம்பல்சரி சப்வூஃபரில் 200 வாட்னா 200 வாட்லாம் கிடைக்காது. ஓகேங்களா? நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பவர் சப்ளை ப்ளஸ் ஆம்பியர், ஒரு சிங்கிள் 10 ஆம்பியர் 30 வோல்ட்டு போட்டு எல்லாம் வந்து எல்லாம் காமனாக கொடுக்குறாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. ஒரு 30 வோல்ட்டு 10 ஆம்பியர் போகிறீங்க அப்படின்னா 300 வாட்ஸ் RMS பவருங்க. ஓகேங்களா? அது வந்து ஒரு சப்வூஃபர் லோடு எடுத்தால் பஞ்சு பக்காவாக இருக்கும். அந்த மாதிரி தான் கால்குலேஷன் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? ரிசல்ட் வைஸ் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி சொல்லுங்கள், கஸ்டமைஸ்டாக பண்ணிக்கலாம். இது வந்து அர்ஜென்ட்டில் பண்ண ஒயரிங்க. இதுக்கு மேலே இன்னும் டேக்கில் அடிக்காமல் இருக்குது. ஸோ அடித்து வெட்டி தான் நம்ம டெலிவரி கொடுத்தோம். ஓகேங்களா? இது வந்து நம்ம செக்கிங் சும்மா ரெடி பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்த்தக்குள்ள. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோம். டபுள் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. நம்ம வந்து ஒரு 5 இன்ச்சு ஹைட்டு கோர், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுற இன்வெர்ட்டர் இருக்குது இல்லைங்க, அதில் வந்து நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மர் மேக் பண்ணுறோம். அதோட டிரான்ஸ்ஃபார்மர் டூயல் டேப்பிங் எடுக்கிறோம். அது வந்து ஒரு 10-20 ஆம்பியருக்கு மேலே வரும். ரிசல்ட் வைஸ் பட்டையை கலப்போம். ஓகேங்களா? அது ஒரு 8 ஃபெட்டு 10 ஃபெட்லாம் போட்டு சப்பு கொடுக்குறோம். ரிசல்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக எப்படி வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பண்ணலாம். நம்மளுது ஒரு 3 இயர் வாரண்ட்டி வரைக்குமே இருக்குது. நீங்கள் ரேட்டு கம்மியிலேயே எடுக்கலாம். நீங்கள் வந்து குவாலிட்டி வைஸ் அதிகமாக போனீங்க அப்படின்னா ரேட் அதிகத்துலேயே எடுக்கலாம். இந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறீங்க கான்டாக்ட்.